பேரிடர் மேலாண்மை பேரிடர் மேலாண்மை கலைக்கப்பட்ட பணியிடங்கள் தொண்ணூத்தி ஏழு பணியிடங்கள் உடனடியாக வழங்கிடுக. நியாயம் தானா, நியாயம் தானா? பேரிடர் மேலாண்மை பிரிவிலே தமிழக அரசு, மாநில அரசு புதிய புதிய திட்டங்களால் முளை குறைந்து நிற்கின்றோம், ஓடாய் தேர்ந்து நிற்கின்றோம். தமிழக அரசு, மாநில அரசு, எத்தனை பணி, எத்தனை பணி, ஒரே நேரத்தில் அத்தனையும் அனுதினமும் செய்கின்றோம். கேட்ட பணியிடம் கொடுக்கவில்லை, கேட்ட பணியிடம் கொடுக்கவில்லை. தமிழக அரசு, மாநில அரசு திட்டத்துக்கு ஏற்றவாறு புதிய பணியிடம் உருவாக்கிடு. தமிழக அரசு, மாநில அரசு வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். அல்லும் பல்லும் அயராது உழைக்கும் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்ட கருணை அடிப்படை பணியிடங்களை இருபத்தி சதவீதம் உயர்த்தி கொடு. தமிழக அரசு, மாநில அரசு வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். கருணை அடிப்படை பணியிடத்தை வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.